பரிசு கிடையாது. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள். ஆ சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. முத்தப்படி அப்படி களமே அதிர்துடா, களமே அதிர்து. இது வரைக்கும் ஒரு மாடு கூட பிடிக்க வேண்டிய வீரர்கள். முத்தப்படி அப்படி களமே அதிர்து. வா வான்னு கூப்பிடுது மாடு. முடிஞ்சா தொட்டு போடுறான். இப்ப காட்டுறவன் வீரத்தை காட்டுறான். மாடுபிடி வீரரா காளையா? அருமையான மாடு தேடி தேடி கூப்பிடுது. மாட்டை தொட்டு பாரு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மொத்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த ஒரு மாடு போதும். அருமையான ஜல்லி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார கைது போட்டு கூட்டு போய். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு முத்தப்புரான்பட்டி மனோஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தட்டி தூக்கிடுச்சா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிங்க. நான் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அன்னதானத்தை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிய தேவ அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தோட்டப்பார் அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. எல்லா கையிலும் கட் பண்ணுங்கப்பா. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிப்பா.
நாலு கொண்ட கூட பற்ற மரியேசன் சார் சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான கொம்பு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் இல்லை, இது வரைக்கும் ஒரு மாடு கூட பிடிக்கல. அருமையான மாடுங்க, தட்டி தூக்கிடுச்சு. மாடு வெட்டி பெற்றது. பரிசு வாங்கிப்பா. தொடக்கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. என்ன ஒரு சுத்து பிடிக்கிறேன் தம்பி. அருமையான வீரர்ப்பா, சூப்பர் வீரரா. நல்ல மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. ஏப்பா விட்டா? சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் தம்பி. இன்னும் ஒரு பிடி எக்ஸ்ட்ரா சொல்ற வரைக்கும் பிடிக்கணும் தம்பி. மத்த யாரும் டிஸ்டர்ப் பண்ண விட்டு தம்பி. ஏய் எதுக்கு விடுறாங்க தம்பி? தம்பி கால் எடுத்து விட்டு தம்பி. ஒரு ஆள் பிடிக்கும்பா. முத்தப்புரான்பட்டி மனோஜ் சூப்பர் தம்பி, அருமையான வீரர். வீரர் வெற்றி. அருமையான மாடு, அருமையான வீரர், அருமை சூப்பர் தம்பி, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. முத்தப்புரான்பட்டி டிரைவர் குடா மாடு வெற்றி பெற்றிருப்பான். சார்லஸ் மாடு தியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி, அருமடா, அழகான வீரர், அருமையான வீரர்.
ஒரு கட்டிலுக்கு ஒரு கட்டிலுப்பா, ஒரு கழுத்து கட்டலாம். தொட்டுப்பாரு, மாட்டை முடிஞ்சா தொட்டுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடியா, சூப்பர் மாடு, சூப்பருங்க. தட்டி தூக்கி போட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி போட்டது. மாட்டுக்கார அஜித் உடையாருக்கு வந்த மாடு களிமங்கலம் காவல் தெய்வம் மையக்குடி கருப்புசாமி துணையோடு சின்ன மாட்டார் நினைவு மாடு கோளாறு வெற்றி பெற்றிருப்பான். அண்டா ஒரு டைனிங் டேபிள் பா. ஒன்றிய கழக செயலாளர் டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் dining table S S Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. மாட்டுக்கு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அடுத்ததுப்பா எம்எல்ஏ பழனியாண்டி மாடு ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க. மாணிக் பாஷா வெற்றி பெற்றார் எப்பயும் போல. திருச்சி பரிசு வழங்கிட்டு இருக்காங்க. அருமையான மாடுங்க, தோரணையான மாடு. பக்கத்துல யாரும் நெருங்க கூட முடியாது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வச்சு புங்கனூர் கனகராஜ் மாடு நம்முடைய ஜல்லிக்கட்டுக்கு எண்ணற்ற பரிசுகளை வழங்கிய Trichy Punganur C K M Kanagaraj மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பான். ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தான். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பான். ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். யார் அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. பின்ன கொஞ்சம் அண்ணா அணையணும், குடி திருப்தி இல்ல. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. வீரர் வெற்றி பெற்றார். மாடு முத்தப்புரான்பட்டி ஆனந்துக்கு வந்த மாடுப்பா. தொட்டுப்பார் ஒரு ஆளு. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு வாங்கிப்பா. முத்தப்புரான்பட்டி மாடுபிடி வீரர் எட்டோடி கொண்ட மாடு. சூப்பர் தம்பி, அருமையா. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வழங்கும் ஒரு அண்டா. Kuruvithurai M K M Kambam Santhosh மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி. அழகான மாடு, அழகான மாடு. தொட கூட விடல, தட்டி தூக்கிடுச்சு. ஆள் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏய் பார்த்து கவனம் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. ஒரு டைனிங் டேபிள் வாங்கி தம்பி. ஐஜேகே மாநில இளைஞர் அணி செய்ய மாட்டுக்காரர் பின்னாடி பொண்ணு வேணா பரிசு அறிவிக்க மாட்டேன். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா.
ஜல்லிக்கட்டு நாயகன் மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு.
டைனிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். எம் எஸ் பாலு மாடு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. செங்குறிச்சி கயல் மாடு அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பாக வந்த மாடு. ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆரோக்கியசாமி சார்பாக வந்த மாடு.
சாமி வழங்கும் ஒரு அண்டா.
இது யாரு? ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணா, இது யார் மாடு? முடிஞ்ச தொட்டு பாரு. ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகான புடியா தம்பி. இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்தீங்களா? அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். பரிசு வாங்கி தம்பி.
இவன் டிஷர்ட் மாத்திட்டுல வருவேன், போட மாட்டான், அப்புறம் பதிஞ்சு வர மாட்டானு.
முத்தப்புடான்பட்டி ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க. வல்லம் டேவிட் உடையார் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா.
எதுக்குடா வந்து இப்படியே பேரிகார்டில் தொங்கிட்டு?
வல்லம் சந்தோஷ் உடையார் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சுப்பாய் உடையார் சார் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிய. தொட்டு பாரு. ஒரு ஆளு என்னப்பா இருபதா தம்பி? இருபதாம் நம்பர் பண்ணி வெளில போயிருப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் மூளைக்கு போவாங்க, புடிச்சு போடுவாங்க. இங்கிட்டு ஓடிரு, மயான காலி ஓடிரு. முடிஞ்சா தொட்டு பாரு. ஒரு ஆளு ஒருத்தர் கூட வேண்டாம் மாட்டை சொல்றதுக்கு. என்னப்பா அந்த பேச்சு வீரர்கள் இப்படி இருக்கீங்க? ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளு
ப்ரோ ஒன் டைம் ப்ரோ சொல்றேன் மஞ்சள்.
முடிஞ்சா தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, நொறுக்குது. உத்தப்புடாம்பட்டி களமே அதிருது. அருமையான மாடு. தொட்டு பார்க்க ஆள் இருக்கா? ஒண்ணு, ரெண்டு, மேலேருந்து குதிச்சு பிடிக்க கூடாது. மேலேருந்து குதிச்சு பிடிச்சுன்னா வெளியில போயிருவீங்க பாத்துக்க. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. வர மாடு முத்தப்புடாம்பட்டி யுவராஜ் சார்பா வந்த மாடு செம்பியன் கிளரி ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு சின்ன மர. ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு சின்ன மர. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி பழங்கானத்தம் அன்பு மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் மாடு ரிட்டர்ன். கமிட்டி நண்பர்கள் தயவு செய்து வெளில.